ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 9ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1596வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். என் ஐம்புலனும் எழிலும் கொண்டு இங்கே நெருநல் எழுந்தருளி பொன் அம் கலைகள் மெலிவு எய்த போன புனிதர் ஊர் போலும் மன்னு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரி வண்டு இசைபாட அன்னம் பெடையோடு உடனாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. விளக்கம்: இந்த பாசுரத்திலும் ஆழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து பாடி அனுபவித்துள்ளது தொடர்கிறது. இப்போது பொருளை விரிவாக பார்ப்போம். நேற்று தான் இருந்த இடத்தில் வந்து தன் செவி, வாய், கண், மூக்கு, உடல் என்னும் ஐம்புலங்களான அறிவையும் தன் அழகையும் கவர்ந்து கொண்டு அவர் வசமாக்கியவரும் மிக அழகிய தன் ஆடைகள் தளர்ந்து விழும்படி தன்னை விட்டு பிரிந்து போன புனிதருமான பெருமானின் ஊர் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூர். அது எப்படிப்பட்ட ஊர் என்றால், மீன்கள் வாழும் பழைய குளங்களில் இருக்கும் தாமரை மலர்மேல் வரிவண்டு இசைபாட அன்னம் என்கிற பறவை தன் பெண் ஜோடியோடு ஆடும் அழகிய வயல்கள் சூழ்ந்த ஊர் என்று திருமங்கை ஆழ்வார் பெருமானின் மீதுள்ள காதல் மயக்கத்தால் உண்டான பக்தியால் பாடி பரவசம் அடைகிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.